Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சைதை பகுதியில் தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் இரட்டை இலைக்கு வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார். தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் ஜெ. ஜெயவர்த்தன் அவர்கள் சைதாப்பேட்டை பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள குடியிருப்புகளில் முன்னாள் அதிமுக கவுன்சிலர் பழனி மற்றும் அதிமுக நிர்வாகிகளுடன் அப்பகுதியில் உள்ள குடியிருப்புகளுக்கு நேரடியாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்பொழுது கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த பகுதியில் எந்தவித அரசு திட்டங்களையும் செய்யவில்லை. திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கொள்ளவில்லை. அதுமட்டுமின்றி தேர்தலில் கூறிய திட்டங்களையும் செயல்படுத்தவில்லை. பொய்யான வாக்குறுதிகளை கூறி மக்களை ஏமாற்றி வருகிறது. எனவே உங்களுக்கு அரசின் திட்டங்கள் வந்து சேர என்னுடைய சின்னமான இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் கூறினார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.